உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே ஐயா கால் பண்ணதா வந்து நாங்க செய்தி பார்த்தோம். அப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு உத்வேகமாக உறுதுணையாக இருந்த என்னுடைய குழந்தைக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது, ஒரு தலைவன் மீது பற்று கொண்டிருந்தால் அவர்களை தொண்டன் என்பார்கள். தெய்வத்தின் மீது பற்று கொண்டிருந்தால் அவர்களை பக்தன் என்பார்கள். என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பக்தர்கள். தமிழ்நாட்டு பெண்கள் வந்து மாங்கல்யத்தோடு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு அம்மா கொடுத்த தங்கத்தை பறிச்சுட்டாங்களே கள்ளக்குறிச்சியிலே.
கள்ளக்குறிச்சி.
எவ்வளவு கள்ளச்சாராயத்தை கொடுத்து எவ்வளவு நம் பெண்களுடைய தாலியை பறித்த ஒரு ஆட்சி திமுக ஆட்சிதான். தாலியை பறிக்கின்ற ஆட்சி வேண்டுமா, தாலியை கொடுக்கின்ற ஆட்சி வேண்டுமான்னு யாரு சிந்திக்கணும்? மக்களுக்கு தேவையான விஷயத்தை உள்வாங்கி எந்த கட்சி வந்து முன்னிறுத்தி செயல்படுகிறதோ அது எப்போதுமே மக்களுடைய மனதில் நிற்கும். கொடுக்கின்ற வாக்குறுதியை செயல்களில் காமித்தவர் நம்மளுடைய ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஐயா பேசிட்டு இருக்கும்போது கூட ஒரு பையன் வந்து பேசியிருப்பாங்க, ஐயா அம்மா உணவகம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எனக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, நல்ல பயனுள்ள விஷயத்தையெல்லாம் ஏன் தடுத்து நிறுத்தணும்? அப்ப எல்லாத்துக்குமே ஒரு பேஸ் என்னவா இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்ப மது அருந்து விட்டு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்ன தோணும்?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் admk இளம் பேச்சாளர் காயத்ரி மகாதேவன். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுக்க முடியுமா?
நிச்சயமாக. நான் காயத்ரி மகாதேவன். நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், இசிஇ டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கேன், ப்ராஜெக்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணியிருக்கேன், பள்ளிக்கூடத்தில் ஆசிரியையாக ஒர்க் பண்ணியிருக்கேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருக்கேன், பட்டிமன்ற பேச்சாளராக இருந்திருக்கேன். அண்டு வள்ளி திருமண நாடகம்னு சொல்லுவாங்க. நாடகம்லாம் பார்ப்பீங்களா? பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் கண்டிப்பா. வள்ளி திருமணம் வந்து தென் தமிழகத்துல வந்து ரொம்ப ஃபேமஸான நாடகம்.
விஷயம். அதில் வள்ளி திருமண நாடகத்தில் ஸ்ரீபாட்டு கதாநாயகியாக நடிச்சிட்ருக்கேன். அந்த எனக்கேற்ற கதாபாத்திரத்துல மக்களுக்கான பயனுள்ள விஷயத்த தினந்தோறும் கொண்டு போய் மக்களிடம் வந்து சேர்த்துட்ருக்கேன். அதை தொடர்ந்து இன்றைக்கு ஒரு நாடகம் நம்ம போனோம் அப்படின்னா, இப்போ நாடகம் பார்க்குறவங்க மக்கள்லாம் குறைஞ்சிட்டாங்க. இப்போல்லாம் ஆடலும் பாடலும் அதுதான் இப்போல்லாம் ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் நல்ல விஷயத்தெல்லாம் மக்கள் தேடுவாங்களான்னு கேட்டால் நிச்சயமாக ரொம்ப குறைவாக இருக்குது. அதுதான் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் இந்த நாடக கலையினுடைய ஒரு முக்கியத்துவத்தை மட்டும் மக்களிடம் சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆசை. நாங்கள் எப்பயுமே நாடகத்தில் போய் இதை நான் சொல்லிட்டு தான் என்னுடைய கதாபாத்திரத்துக்கான பேச்சை நான் தொடங்குவேன். அதையெல்லாம் சொல்லும்போது மக்கள்லாம் ஒரு 10 பேர், 20 பேர், 100 பேர், 100 பேருக்குள்ளதான் இருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த நாடகக்கலையுடைய முக்கியத்துவத்தை நான் சொன்னேன் அப்படின்னா இதை உலகம் முழுக்க பார்ப்பாங்க, நாடகக்கலையின் மீது ஒரு ஆர்வம் வரும், மக்கள் இதை மீட்டு கொண்டு வருவாங்க அப்படின்ற ஒரு ஆசையில இதை நான் வந்து சொல்றேன்.
நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த கலை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நாடக கலை தான். இரவு 10 மணிக்கு ஆரம்பிச்சு விடிய காலை 6 மணி வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு கலை இந்த உலகத்திலேயே இருக்கு அப்படின்னா அது நம்முடைய நாடக கலை தான். முத்தமிழும் கொண்ட ஒரு கலை இருக்கு அப்படின்னா அது நாடக கலை தான். இயற்தமிழ், இசைத்தமிழ், நாடக தமிழ்னு முத்தமிழையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கலைனா அது நாடக கலை தான். ஆயக்கலைகள் 64 இருக்கு. அக்கறை இலக்கணம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாக்கரணம், நீதிநூல், ஜோதிடம், தர்மசாஸ்திரம், யோகம், மந்திரம், சகுனம், சிற்பம், வைத்தியம், உருவசாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபானம், நாடகம், நிறுத்தம், சத்தபிரம்மம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், அகத்திர பரீட்சை, கனக பரீட்சை, ரத பரீட்சை, அஸ்வ பரீட்சை, ரத்தின பரீட்சை, பூ பரீட்சை, சங்கிராம இலக்கணம், மல்யுத்தம், ஆகர்ஷணம், உச்சாரணம், வித்துவேசனம், மதன சாசனம், ரசவாதம், காந்தர்வாதம், பலாவாதம், தாதுவாதம், கிழுத்துகவாதம், காருடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய கமனம், பிரயோக பிரவேசம், அதிர்ஷ்யம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னிஸ்தமம், ஜலஸ்தமம், வாயுஸ்தமம், கன்னசந்தம், கட்கசந்தம், அவத்தை பிரயோகம் என்று சொல்லக்கூடிய ஆயக்கலைகள் 64 கலைகள் இருக்கு. இந்த 64 கலைகளுமே மிக முக்கியமான கலை, முதன்மையான கலை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்முடைய நாடக கலை தான். இந்த நாடக கலையை மக்கள் அனைவருமே மதிக்கணும். ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியெல்லாம் பாருங்களேன், அதை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அவங்களுடைய தொழில் நேரம் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 மணி நேரத்துல இருந்து 4 மணி நேரம் தான். ஆனா அவங்க வாங்கக்கூடிய வருமானம் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகமா வாங்குறாங்க, லேக்ஸ் கணக்குல வாங்குறாங்க. ஆனா நாடக கலைஞர்கள் விடிய விடிய பாடினாலும் பேசினாலும் அவங்க வாங்கக்கூடிய வருமானம் மிக மிக கம்மி, ஆயிரக்கணக்கு, ஆயிரம் அப்படிதான் அந்த விகிதத்துலதான் வருமானம் கிடைக்குது. ஆனா ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு லட்சக்கணக்குல கொடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி கொடுத்து பார்ப்பதற்கு அந்த நிகழ்ச்சியில என்ன இருக்கு எனக்கு தெரியல. ஏன்னா இளைஞர்கள் அனைவருமே அதுல மோகமோட போறாங்க அப்படின்னா அதை பார்ப்பதற்கு முன்பாக மது அருந்தி விட்டு தான் வந்து அந்த நிகழ்ச்சியை பாக்குறாங்க. அப்ப எல்லாத்துக்குமே ஒரு பேஸ் என்னவா இருக்கு அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்ப மது அருந்து விட்டு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்ன தோணும்? ஆபாசம் மட்டும்தான் கண்ணுல பார்க்க முடியுது. அரைகுறை ஆடை அணிந்து கொண்டு நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அதை பார்க்கும்போது கெட்ட விஷயங்கள் தான் மனதிற்கு தோணும். அப்ப தமிழ்நாட்டுல பாலியல் வன்கொடுமைகளுடைய அதிகரிப்பு அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்ப நல்ல விஷயத்தை மக்கள் தேடணும், நல்ல விஷயத்தை ஆதரிக்கணும், நல்லது நடக்கணும் அப்படின்றதான் நம்மளுடைய எண்ணமும் கூட.
உங்களோட அந்த வீடியோ ஒண்ணு வைரல் ஆச்சு இல்லையா?
ஓகே,
அதாவது கருவிலேயே அதிமுகன்னு நீங்க பேசுனீங்க.
ஆமா,
அப்போ எடப்பாடியார் வந்து இதுக்கு என்ன சொன்னாரு?
ரொம்ப பெருமிதமா ஃபீல் பண்ணாரு, ரொம்ப மகிழ்ச்சியா ஃபீல் பண்ணாரு. அதை கேட்கும்போது மூத்த அரசியல் தலைவர்கள்லாம் கண்ணீர் விட்டது கூட பார்க்க முடிஞ்சது அந்த வீடியோல. என்னுடைய கருவில் இருக்க குழந்தை கூட இன்றைக்கே அதிமுகவில் இணைந்ததற்கான ஒரு சான்று இந்த மேடையில நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லும்போது எல்லோருக்குள்ளேயுமே ஒரு பெருமிதமான ஒரு உணர்வு, எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா ஃபீல் பண்ணாங்க. ஐயாவுக்கு அடுத்த தலைமுறைக்கான வாய்ப்பு கூட இன்னைக்கு நம்மளுடைய இந்த தளத்துல அமைந்திருக்கு அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியா ஃபீல் பண்ணாரு.
உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனே ஐயா கால் பண்ணதா வந்து நாங்க செய்தி பார்த்தோம். அப்போ நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? நீங்க அந்த இடத்துல ஐயா கிட்ட இருந்து கால் வந்திருக்கும், அப்ப எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா எனக்கு ஆப்ரேட் பண்ணி வெளியில வந்த உடனே ஐயா கிட்ட இருந்து வந்த ஒரு நியூஸ் தான் நான் வந்து கேள்விப்பட்டேன். ஐயா உங்களை ரொம்ப நல்லா விசாரிச்சாங்க, நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு சொல்ல முடியாத அளவிற்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஒரு சாமானிய மக்களுடைய ஆசையை கூட பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளுடைய வருங்கால முதல்வர் மாண்பிற்குரிய ஐயா எடப்பாடியார் ஐயா அவர்கள் மட்டும்தான். ஒரு சாமானிய மக்களுடைய ஆசையை கூட ஒரு வேண்டுகோளை கூட நிறைவேற்ற அந்த ஒரு நிலை இருக்கு பாருங்க, அது கண்டிப்பா நம்மளுடைய ஐயா எடப்பாடியார் ஐயா மட்டும்தான் முடியும். வேற எந்த தலைவர்களாலையுமே நிச்சயமாக முடியாது. ஏதோ காதுல கேட்டோமா, செய்தியை கேட்டோம், அடுத்த நிலை என்ன, அடுத்த வேலை என்ன அப்படின்னு கடந்து போயிடுவாங்க. ஆனா அதை மனதில் வைத்து அதை செயல்ல காட்டக்கூடிய திறன் இருக்கு பாருங்க, தன்மை இருக்கு பாருங்க, அது எத்தனை தலைவர்களுக்கு கிடைக்கும்? அது கண்டிப்பாக நம்மளுடைய ஐயா எடப்பாடியார் ஐயாவுக்கு மட்டும்தான் இருக்கு அந்த விஷயம்.
ஐயா வந்துட்டு நீங்க வந்து குழந்தை வந்து கருவுல இருக்கும் போது பேசுனீங்க. அதுக்கு அடுத்து வந்துட்டு தலைமை அலுவலகத்துக்கு வந்து இளம் பேச்சாளர் பட்டம் வந்து வாங்கிட்டு போனீங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தது, அப்பவும் ஐயா விஷ் பண்ணாரு. இப்ப குழந்தைக்கு பேரும் சூட்டப்பட்டிருக்கு. இது வந்து உங்களுக்கு எப்படி வந்து நீங்க பாக்குறீங்க இதை?
அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டுல எத்தனையோ கோடி மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா எல்லாருடைய நிலையுமே ஐயாவினுடைய பார்வைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக தெரியாது. ஆனா என்ன சாமானிய மக்களோடு மக்களாக இருந்த எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக புரட்சி தலைவி அம்மாவினுடைய ஆசையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசையும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பிரசவத்திற்கு 4 நாட்கள் முன்னாடி எந்த பெண்ணினாலும் இந்த அளவுக்கு உத்வேகமாக நான் திருச்சியில இருந்து வந்து இந்த அளவிற்கு ஒரு மன உறுதி, உடல் உறுதியோட உழைக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த வேகத்தையும் உத்வேகத்தையும் எனக்கு கொடுத்தது இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு நான் நினைக்கிறேன்.
ஐயாவை மொத மொத பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் பண்ணீங்க? அவர்கிட்ட எப்படி அப்ரோச் பண்ணீங்க? அவர் என்ன சொன்னாரு உங்கள்கிட்ட?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. டிவிலேயே பார்த்துட்டு இருந்த ஒரு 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 தலைவரை நம்ம நேருக்கு நேரா பாக்குறோம் அப்படின்னு நான் கண்ணை கூட சிமிட்டல, ஐயாவே அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் என்னுடைய பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் தான் அவருடைய கவனம் வந்து என் மேல வந்து இருந்தது. நான் பேசின ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஐயா ரியாக்ட் பண்ணாங்க, கை தட்டுனாங்க. உண்மையா உணர்வோடு உணர்வாக என்னுடைய பேச்சை வந்து உள்வாங்கியது அந்த காணொலியிலேயே நம்ம பார்க்க முடிந்தது. இது யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கு உத்வேகமாக உறுதுணையாக இருந்த என்னுடைய குழந்தைக்கும் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எப்போதுமே ஐயாவுடைய ஆசையும் ஆதரவும் எப்போதுமே எங்களுக்கு இருக்கணும், நமக்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
உங்களுக்கும் அதிமுகவுக்குமான உறவு எப்படி ஆரம்பிச்சது?
ஒரு தலைவன் மீது பற்று கொண்டிருந்தால் அவர்களை தொண்டன் என்பார்கள்.
தெய்வத்தின் மீது பற்று கொண்டிருந்தால் அவர்களை பக்தன் என்பார்கள். என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பக்தர்கள். தொண்டனுக்கும் பக்தனுக்கும் வித்தியாசம் இருக்கு. தூக்கத்துல நீங்க கேட்டாலும் கூட நாங்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு தான் நாங்க சொல்லுவோம். அந்த அளவிற்கு எங்களுடைய ரத்தத்திலேயே ஊறி போன கட்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். என்னுடைய மாமனார் வந்து கையில பச்சை குத்தி இருக்கிறார். அப்ப எந்த அளவிற்கு ஒரு உணர்வோடு ஒன்றி பயணிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கணும். எத்தனை கட்சியில இந்த மாதிரிலாம் நடப்பாங்க அப்படின்னு தெரியல. சில பேர்லாம் வந்து சில சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாகலாம் கட்சிக்காக உயிரை விட்டாங்க அப்படின்னு அவங்களே கொன்று அவங்களே சீமத்தண்ணியெல்லாம் ஊத்தி கட்சிக்காக உண்மையாவே வந்து உயிரை விட்டாங்கன்ற மாதிரி நாடகம்லாம் நடத்தக்கூடிய கட்சிகள்லாம் உண்டு. ஆனா நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது உணர்வோடும் உடலோடும் உயிரோடும் ஒன்றிணைந்த ஒரு கட்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த மாமனாரை பார்க்கும்போது இந்த அளவிற்கு கட்சியில ஒரு இணைப்போடு இருக்க முடியுமா அப்படின்ற நான் ரொம்ப ஆச்சரியத்தோட அவரை நான் பார்த்திருக்கேன். அதற்கப்புறம் எனக்கு ஒரு கட்சியினுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாள் கூட்டத்துல எனக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்படி பேசும்போது பேசினேன். அதை பார்த்துட்டு எனக்கு வந்துட்டு தஞ்சாவூர்ல ஒரு இந்த கழக இளம் பேச்சாளர்களுக்கான போட்டி நடந்தது. அதுல கலந்துக்கிட்டேன். அதுல வெற்றி பெற்று அதற்கப்புறம் சென்னையில 5 நாள் பயிற்சி பட்டறையில கலந்து அதற்கு வெற்றி பெற்று அதற்கப்புறம் இந்த கழக இளம் பேச்சாளர் அப்படின்ற ஒரு வாய்ப்பு, நம்ம பதவின்லாம் சொல்லக்கூடாது இதை, இந்த ஒரு வாய்ப்பு நமக்கு ஐயா நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த வாய்ப்பை நல்ல விதமாக தமிழ்நாட்டு மக்களுக்குடைய குரலாக மாறி பயணிக்கணும், நம்மளுடைய கட்சிக்கு பயணிக்கணும், உண்மையாக உழைக்கணும், விசுவாசத்தோடு இருக்கணும் அப்படின்னு இருப்பதுதான் என்னுடைய ஆர்வம்.
நீங்க அம்மா வந்து முதல்ல வந்து அம்மாவை குறிப்பிட்டு பேசுனீங்க. அம்மா வந்துட்டு நீங்க நேரடியா பார்த்திருக்கீங்களா?
இல்ல, பார்த்தது இல்ல. பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம்லாம் இருக்கும். ஆனா சில நபர்களை வந்து நம்ம நேர்ல பார்க்கல அப்படின்னாலும் புகைப்படத்துல பார்க்கும்போது ஏதோ ஒரு சக்தி நம்மளை வந்து ஈர்க்கும் இல்லையா? எல்லாருடைய புகைப்படத்திலயும் அந்த ஒரு சக்தி கிடைக்குமான்னு தெரியல, ஈர்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. ஆனா புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய புகைப்படத்தை பார்க்கும்போது நம்மளையே அறியாம ஒரு நிமிஷம் பார்த்துட்டே இருப்போம், அவங்களுடைய முகத்தை பார்த்துட்டே இருப்போம். அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு இறை தன்மை. ஏன்னா மனிதருள் மனிதரும் உண்டு, மனிதருள் மாணிக்கமும் உண்டு, மனிதருள் மிருகமும் உண்டு, மனிதருள் தெய்வமும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெய்வமே வந்து மனிதராக பிறந்தவர்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவர்களுக்கு பின்பாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அவர்களுக்கு பின்பாக இன்று மனிதர்களை தெய்வமாக மக்களுக்காக பணி செய்து மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதுதான் ஒரு தெய்வத்தினுடைய கடமை. இப்ப நம்ம கோயிலுக்கு போனோம்னா ஒரு மனிதன் என்ன வேண்டுவோம், நம்ம எங்களுக்கு தேவையான விஷயம் கிடைக்கணும், நல்ல நிம்மதியோடு வாழணும், நாங்க இதை நம்ம இறைவனோட நம்ம கேட்போம். அந்த இறைவனே மனிதனாக வந்து பிறந்து மக்களுக்கு தேவையான பணியை செய்பவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்றைய நாள்ல நம்மளுடைய வருங்கால முதல்வர் மதிப்பிற்குரிய மாண்புமிகு திரு எடப்பாடி ஐயா அவர்கள் மட்டும்தான்.
பெண்கள் முன்னேற்றத்துக்காக வந்து அதிமுகவுல நிறைய பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப மனதுக்கு நெருக்கமான ஒரு சில திட்டங்களை வந்து சொல்ல முடியுமா?
விலையில்லா மடிக்கணினி. ஏன்னா எல்லா மாணவர்களுக்குமே உயர்கல்வியில தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மடிக்கணினி. அது எல்லாருக்குமே கனவாக தான் இருந்தது. எனக்கு உட்பட அது மிகப்பெரிய கனவு. எப்போ எப்போ அந்த லேப்டாப் நம்ம யூஸ் பண்ணுவோம், இதெல்லாம் இன்ஜினியர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க, நமக்கெல்லாம் யூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்காது, இதெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பின்புலம் வேணும், அம்மா அப்பாலாம் மிகப்பெரிய பணக்காரவங்களா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நானே நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. இதை சாமானிய மக்களும் ஒரு ஏழை குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட இதை பயன்படுத்த முடியும் அப்படின்னு அதை நிரூபித்து காமித்தவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா தான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, யாருக்குமே தோன்றாத ஒரு விஷயம். இவ்வளவு மடிக்கணினிகள் வந்து கொடுக்க முடியுமான்னு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாதான் இருந்தது. ஆனா கேள்விகள் அனைத்தையுமே நியாயப்படுத்தி நினைவாக்கி காட்டியவர் யாரு, சாதனை புரிந்தவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை தொடர்ந்து தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. இன்றைக்கான காலகட்டத்துல ஒரு பவுன் தங்கம் வந்து 1,00,000 ரூபாயை தொற்றுச்சு. அப்ப இன்றைக்கு வந்து தங்கம் அப்படின்னு வாயில சொல்றதுக்கே வந்து அது மிகப்பெரிய ஒரு கனவாகத்தான் இருக்கு. ஆனா கனவுகள் அனைத்தையுமே பாருங்க, சாமானிய மக்கள் கூட கனவு காண்ட ஒரு விஷயத்தையெல்லாம் மக்களுக்கு நினைவாக்கி கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். ஆனா அந்த தாலியையும் பறிச்சாங்க பாருங்க, அது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இவ்வளவு விலை கொடுத்து தமிழ்நாட்டு பெண்கள் வந்து மாங்கல்யத்தோடு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு அம்மா கொடுத்த தங்கத்தை பறிச்சுட்டாங்களே. கள்ளக்குறிச்சியிலே எவ்வளவு கள்ளச்சாராயத்தை கொடுத்து எவ்வளவு நம் பெண்களுடைய தாலியை பறித்த ஒரு ஆட்சி திமுக ஆட்சி தான்.
கள்ளக்குறிச்சி.
அது நம்ம சொல்லணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் சொல்றாங்க. அப்ப தாலியை பறிக்கின்ற ஆட்சி வேண்டுமா, தாலியை கொடுக்கின்ற ஆட்சி வேண்டுமான்னு யாரு சிந்திக்கணும்? ஓட்டு போடக்கூடிய நம்ம தான் சிந்திக்கணும் இல்லையா? அது மட்டும் கிடையாது, அம்மாவினுடைய உணவகம், பசியாற்றக்கூடிய உணவகமா இருக்கட்டும், பள்ளி குழந்தைகளுக்கு மிதிவண்டி திட்டமா இருக்கட்டும், பெண்களுக்கு தேவையான சுய உதவிக்குழு, பெண்கள் தன்னுடைய சுயமரியாதை இழக்காமல் தன்மானத்தோடு பெண்கள் அனைவருமே வாழணும் அப்படின்னு அம்மா அவர்கள் நினைத்தார்கள். ஏன் அவர்களை அம்மான்னு கூப்பிடுறோம்? இப்ப ஒரு கவி படிச்சேன், அது எனக்கு கவிதை படிச்சேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கரு உற்றிருந்தால் அவள் ஒரு குழந்தைக்கு தான் தாயாயிருப்பாள், அவள் கருணை உற்றதினால் அவள் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்குமே தாயான. அப்ப பாருங்க, தன்னுடைய ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னுடைய குழந்தைக்கு என்ன வேணும், படிக்கிற வயதில் என்ன தேவை, அந்த குழந்தையை வளர்ந்து விட்டாங்கன்னா வேலை வாய்ப்புக்கு என்ன தேவை, வேலை வாய்ப்பு வந்துருச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் என்ன நடக்கணும், திருமணம் நடக்கணும். அப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு குழந்தையை வளர்த்தெடுப்பதற்கான பணி யாருக்கு இருக்கு? தாய்க்கு தான் இருக்கு. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்குமே ஒவ்வொருவருக்குமே தாயாக இருந்து அவர்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையுமே வளர்றதுல இருந்து, படிக்கிறதுல இருந்து, வாழ்றதுல இருந்து, அனைத்து திட்டங்களுமே கொண்டு வந்து கொடுத்தவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான். இதுதான் அதுதான் நம்ம குறிப்பிட்டு சொல்லவே முடியாது. பெண்களுக்கு சுய உதவிக்குழு கொடுத்தாங்க. பெண்கள் சுய காலில் நிக்கணும், யாரையும் நம்பி நிற்க கூடாது, தன்மானத்தோடு வாழணும், சுயமரியாதையோடு வாழணும் அப்படின்னு நமக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். பெண்கள் எப்போதுமே மனதில் உறுதியோடு வாழ வேண்டும் என்பதற்கான முக்கிய அடையாளமாக பெண்களுக்கு ஸ்கூட்டி கொடுத்த திட்டத்தை நம்ம பார்க்க முடியுது. பாரதியார் பாடினாரு, நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும். இதை தான் ரொம்ப கவனிக்கணும். நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் ஞான செருக்கும் கொண்டவர்களாக பெண்கள் வாழணும் அப்படின்னு பாரதியார் பாடினார். அவர் பாரதியார் பாடின பாட்டை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நனவில் கொண்டு பெண்களுக்கு இந்த திட்டத்தை எல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அவர்கள் தைரியமாக யாருக்கும் அஞ்சாமல் அவர்கள் தன்னம்பிக்கையோடு மனதில் உறுதியோடு வாழ்வார்கள் என்ற நல்ல எண்ணத்தை கொண்டு கொடுத்த திட்டம் தான் அந்த ஸ்கூட்டி திட்டம்.
அதிமுக வந்து 54வது ஆண்டுல வந்து அடி எடுத்து வச்சிருக்கு. அதாவது தலைமுறைகள் கடந்து கழகம் நிற்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு தேவையான விஷயத்தை உள்வாங்கி எந்த கட்சி வந்து முன்னிறுத்தி செயல்படுகிறதோ அது எப்போதுமே மக்களுடைய மனதில் நிற்கும். ஒரு ஆட்சி என்பது வாக்குறுதிகளை கொடுத்தோமா அதோடு அதை மறந்தோமா அப்படின்னு இல்லாம கொடுக்கின்ற வாக்குறுதியை செயல்களில் காமித்தவர் நம்மளுடைய ஐயா எடப்பாடியார் அவர்கள். கொரோனா நாயகன், கொரோனாவில் வெற்றி கண்ட நாயகன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய ஐயா தான். 7.5% ரிசர்வேஷன் கொடுத்து இன்னைக்கு மருத்துவ படிப்பு கனவாக இருந்த பல மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு அதை நினைவாக்கி கொடுத்தவர் நம்மளுடைய ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான். எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. தனி மனித ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு பாரதியார் சொன்னாரு. மனிதனுடைய அடிப்படை தேவைகள்ல முதன் முதலாக இருப்பது உண்ண உணவு தான். அதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்குமே எளிதாக கிடைக்கணும் அப்படின்னு ஒரு திட்டத்தை, அம்மா உணவகம் அப்படின்ற ஒரு மகிமையான திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர் இப்படி எத்தனையோ அம்மாவினுடைய மினி கிளினிக்கா இருக்கட்டும், அம்மாவினுடைய வழங்கக்கூடிய பல திட்டங்கள் எவ்வளவோ இருக்கு. அதுல முன்பாக எனக்கு வந்து என் மனதை கவர்ந்த திட்டம் அப்படின்னா அம்மா உணவகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஐயா பேசிட்டு இருக்கும்போது கூட ஒரு பையன் வந்து பேசியிருப்பாங்க, ஐயா அம்மா உணவகம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அது நிச்சயமாக நம்முடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமும் பரிபூரணமா அனைத்து மக்களுமே பயன்பெறக்கூடிய வகையில திரும்ப அமையும் அப்படின்னாங்க. எனக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, நல்ல பயனுள்ள விஷயத்தையெல்லாம் ஏன் தடுத்து நிறுத்தணும்? திமுக அரசு ஏன் நல்ல பயனுள்ள விஷயங்களை எல்லாம் திட்டங்களை தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன? அவங்களும் நல்ல திட்டங்களை கொண்டு வர மாட்டாங்க, வாக்குறுதிகள் கொடுத்தாலும் அதை செயல்படுத்த மாட்டாங்க. ஆனா செயல்படுத்தி காட்டியவர்களையும் தரைகுறைவாக பேசக்கூடிய ஒரு ஆட்சி கட்சியாக திமுக விடிய அரசு இருக்கிறது அப்படின்னா அதை நம்ம கண்டனமாக கண்டிக்கக்கூடிய ஒரு வகையில இன்னைக்கு திமுக அரசு வந்து இருக்கு. அது ரொம்ப மனதிற்கு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னைக்கு நான் பேசுறேன் அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக இன்னைக்கு நான் இங்க உட்கார்ந்து நான் பேசிட்டு இருக்கேன். நம்ம நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அமைக்க போகுது. அதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கு. நம்மளை போன்ற இளைஞர்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லோருமே தயாராக இருக்கோம் Naalai Namadhe அப்படின்ற உத்வேகத்தோடு.
அடுத்ததா வந்துட்டு இளைஞர்களும் பெண்களும் வந்து எடப்பாடியாரோட எழுச்சி கூட்டத்துல வந்து பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி இளைஞர்களும் பெண்களும் வந்து வேற எந்த அரசியல் கட்சி சார்ந்தும் நம்ம பார்த்ததில்லை. அதுவும் குறிப்பா வந்து பெண்கள் வந்து ரொம்ப உற்சாகத்தோட நடனமாடியன அந்த காணொலிகளெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தலைமைச் செயலகத்துல அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் பெண்கள் அதிகமாக கூடியிருந்தாங்க. உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா பெண்களுக்கு இவ்வளவு மரியாதையும் மதிப்பும் அதற்கான முக்கியத்துவமும் கொடுக்கக்கூடிய கட்சியாக நம்முடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் நான் பாக்குறேன். மற்ற எந்த கட்சியில பெண்களுக்கு இந்த அளவுக்கு மரியாதை கொடுப்பாங்க, மதிப்பு கொடுப்பாங்கன்னு நிச்சயமா எனக்கு தெரியாது. ஆனா இந்த 5 நாள் அந்த பயிற்சி பட்டறையா இருக்கட்டும், பெண்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களுக்கு எப்படி எல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்கான்னு கேட்பதில் தொடங்கி அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பது, பெண்களுக்கு மரியாதை கொடுத்து கூப்பிடுவது, அவர்களுக்கு தேவையான முக்கியத்துவத்தை கொடுப்பது, இதுல இருந்து ஒவ்வொருவரும் ஒருத்தர் மட்டும் நம்ம சொல்ல முடியாது. நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆண் மக்களுமே, அனைத்து ஆண்கள் பெருமக்களுமே பெண்களுக்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுத்ததை நான் உணர்ந்தேன். அவங்க எனக்கு உண்மையாவே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமா இருந்தது. எல்லா ஆண்களுமே எப்படி இவ்வளவு நல்லவங்களாக இருக்க முடியும்? இப்ப நம்ம பாக்குறோம் அப்படின்னா நல்லவங்களையும் பார்ப்போம், கெட்டவங்களையும் பார்ப்போம். ஆனா எப்படி ஒரு கட்சியில மட்டும் நான் பார்க்கின்ற அனைவருமே நல்ல ஆண்களாக எப்படி இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியுமே எனக்குள்ள எழுந்தது. அதற்கான காரணம் நம்மளுடைய தலைவர் தான். தலைவன் எவ்வளியோ அவ்வளிதான் தொண்டன். தலைவன் எந்த மனநிலையில் பயணிக்கிறார்களோ அந்த மனநிலையில தான் தொண்டர்கள் பயணிப்பாங்க. அப்ப நம்மளுடைய தலைவனுடைய தரமும் திறமையும் திறனும் தான் இன்னைக்கு தொண்டர்களுக்கான இந்த நிலையை கொடுத்திருக்கு. அதற்கான வழியில் தான் அனைத்து மக்களுமே பயணிக்கிறார்கள். அதன் மூலமாக தான் பெண்கள் அதிகமாக காணப்பட்டதற்கான ஒரு சான்று. Naalai Namadhe. நன்றி.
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 அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.